விலங்குகளின் பயன்கள்.
விலங்குகளின் பயன்கள்.
கோழி.
இறைச்சி மற்றும் முட்டை தரும்.
ஆடு.
இறைச்சி மற்றும் பால் தரும்.
செம்பரி ஆடு.
கம்பளி தரும்.
குதிரை.
வண்டி இழுக்கும்.
பசு.
பால் தரும்.
காளை.
வண்டி இழுக்கும்.
பூனை.
எலியை பிடிக்கும்.
யானை.
சவாரி செய்யலாம்.
ஒட்டகம்.
வண்டி இழுக்கும்.
நாய்.
வீட்டை காக்கும்.
கழுதை.
பொதி சுமக்கும்.
தேனீ.
தேன் கொடுக்கும்.
வாத்து.
முட்டை மற்றும் இறைச்சி தரும்.
Like, share, subscribe.
Like, share, subscribe.